மாலை வணக்கம். இன்று தலைப்பு S I R. S I R. S I R means வாட்னா special in intensive revision. That means in தமிழில் சிறப்பு சுருக்க முறை திருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் ஃபஸ்ட்டு நாடாளுமன்ற தேர்தல் நடக்க நடத்தப்பட்டது இந்திய தேர்தல் ஆணையத்தால். அன்றிலிருந்து இந்த வரைக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த வாக்காளர் லிஸ்ட்டு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டது. அதை எதிர்க்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சிகள் என்ன சொல்லுகின்றன? ஆளுங்கட்சிகள் பத்து பதிமூணு கூட்டங்களை வச்சு ஒரு மீட்டிங் போடுறார் மு க ஸ்டாலின். எஸ்ஐஆர் இது மக்களுக்கு விரோதமான திட்டம் அப்படின்றார். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க, லிஸ்ட்டில் ரிமூவ் பண்ணல. கொரோனா காலத்தில் இறந்துருக்காங்க, லிஸ்ட்டில் ரிமூவ் பண்ணல. அவங்கெல்லாம் ஓட் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் பேரண்ட்ஸு லிஸ்ட்டில் இல்லை. இதெல்லாம் எப்படி நிவர்த்தி செய்யணும்? பொய் பத்திலாட்டம் பண்ணி செய்ப்பதற்காக இது போல் ஒரு நாடகத்தை எதிர்கட்சி கூட்டங்களில் கூட்ட கட்சி அனைத்து கட்சி கூட்டங்களை நடத்தி எதிர்கட்சிகளும் பங்கேற்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் திருமாவளவன் சொல்கிறார், அதிமுக கூட நீங்கள் இதுக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு கேட்குறாரு. எந்தளவு பொய் பித்தலாட்டம்! வேங்கையில் நடந்ததுக்கு மீட்டிங் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துனீங்களா? அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரர் அந்த இதுக்கு கூட்டம் நடத்துனீங்களா? இப்போ கடும் பாலியல் பலாத்காரம் கோயம்புத்தூர் நடந்ததுக்கு கூட்டம் நடத்துனீங்களா? என்ன நாடகம் நடத்துகிறீங்க? கபட நாடகம். இது வந்து விடுபட்ட நேமு, இறந்தவர்கள் நேமு நீக்குவதற்காக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம். ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இந்த லிஸ்ட்டு இருக்குது. இதை வந்து எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம்? உங்கள் லிஸ்ட்டை போய் பார்த்து தெரியலனா டிஜிட்டல் முறை கொண்டு வந்திருக்காங்க. Enrol T N gov in bar roll bar P D F S I R two thousand two A S P X இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே ஓட்டு போட்டிங்களோ, உங்கள் அப்பா அம்மா பேர்லேயோ வேறு யார் பேர்லேயோ அந்த பூத்துக்கு போய் அந்த பூத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த வெப்சைட்டை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பழைய ஓட்டு லிஸ்ட்டு இருக்கும். இப்போ என்ன பண்ணோம், இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு உங்கள் ஓட் லிஸ்ட் இல்லைன்னா இப்போ வந்து என்ன வெப்சைட்டில் நீங்கள் போய் அப்லோட் பண்ணணும்? எலெக்ஷன் டாட் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரோல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இசிஐ ஆஃப் எலெக்ஷன் ரோல். அதில் போயிட்டு உங்கள் குறைகளை நீங்கள் யார் ஆட் பண்ணோம் யார் இல்லைன்னு சொல்லி அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்கள் நேம் ஆட் ஆகும். Voters E C I gov dot in அதில் போய் முன்னாடி செக் பண்ணிவிட்டு உங்கள் பேர் யாரை விடுபட்டு இருந்து இல்லைன்னா அல்லது நீக்க வேண்டும்னா இறந்தவர்களை நீக்கிவிட்டு புதுசாக சேர்க்க வேணும் அப்படின்னா ஒரு விண்ணப்பத்தை பதினோரு சாராம்சங்கள் கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன காமிச்சு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு. அதில் ஒன்றை சப்மிட் பண்ணி உங்களுடைய ஓட்டை பதிவு செய்யலாம். இதுதான் இன்றைய தலைப்பு, இந்திய பதிவு. வணக்கம்.